உலகத்தில் புதுசாக எங்கே ஆராய்ச்சி நடந்தாலும் எலியை வச்சு தான் பரிசோதனை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு மருந்து மாத்திரைகள். அந்த வரிசையில் நிலத்தில் புதைச்சி வச்சிருக்கிற கண்ணி வெடிகளை அப்புறப்படுத்த எலிகளுக்கு பயிற்சி அளித்து அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. இராணுவம் போராளிகளும் எதிரிங்க முன்னேறி வரதை தடுக்க நிலத்தடியில் கண்ணி வெடிகளை புதைச்சி வச்சுருப்பாங்க. அவங்கள விட அதில் அதிகமாக பாதிக்கப்படுறது அப்பாவி ஜனங்க தான். ஆயிரக்கணக்கான கண்ணி வெடிகளை மனிதர்களால் அப்புறப்படுத்துறது சவாலான காரியம். இப்போ மனிதர்களுக்கு பதில் எலிகள் அந்த பணியில் பெருமளவு ஈடுபடுத்தப்படுகிறது. முதலில் எலிகளுக்கு வெடிகுண்டுகளில் பயன்படுத்தப்படும் டிஎன்டி மாதிரியான ரசாயன பொருளை மோப்பம் பிடிக்க பயிற்சி அளித்து பிறகு கன்னி வெடிகள் உள்ள நிலத்தில் பயன்படுத்தப்படுகிறது. எலிகள் தங்கள் மோப்ப சக்தியை வைத்து கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டிருக்கும் இடத்தை கண்டறிந்து அந்த இடத்தை காலால் பிரண்டும். அதை வைத்து வெடிகுண்டு நிபுணர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து வெடிகளை அகற்றுவார்கள். மனிதர்கள் என்றால் விபத்துகள் சகஜம். ஆனால் எலிகள் கன்னி வெடி மீது நடந்து சென்றாலும் வெடிக்காது. காரணம் அதன் உடல் எடை வெடிகளை வெடிக்க தூண்டாது. கம்போடியாவில் பெருமளவு கன்னி வெடிகள் எலிகளை கொண்டு அகற்றப்பட்டுள்ளது. மொசாம்பிக் நாட்டில் கன்னி வெடிகள் எலிகள் மூலம் முற்றிலும் அகற்றப்பட்டுள்ளது. மேலும் Angola, Azerbaijan, Sudan, Ukraine, Colombia நாடுகளிலும் கிளியை தூண்டும் கன்னி வெடிகள் எலிகள் மூலம் அகற்றப்பட்டு வருகிறது. எலிகளை இராணுவத்தில் சேர்க்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை.